சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிங்குக்கும் சமையல் நம்ம சிங்கு கண்டிப்பா இருக்கும் அதற்கும் நம் அடுப்புக்கும் அடுப்பு எந்த இடத்துல இருக்கோ அதற்கு நேர் நேராக அதாவது அந்த வரிசையில் சிங்க் இருக்க கூடாது அப்படின்னு ஒரு நியமம் உண்டு தெரியாம அப்படி வச்சுட்டாங்க நாம இருக்கிற வீட்டுல வாடகை வீடோ நம்ம சொந்த வீடோ எதுவாக இருந்தாலும் ஏன்னா அடுப்பு பக்கத்துல கொஞ்சம் தண்ணி கழுவுறது எல்லாத்துக்குமே நமக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கறதுக்காக வச்சிருவோம் நீரும் நெருப்பும் இருக்காது அல்லது அந்த கிச்சன்ல வேறு இடங்கள்ல கிச்சன்லயே ஆப்போசிட்ல எங்கேயாவது நம்ம வச்சுக்கிட்டாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம் ஆனா வாடகை வீட்டுல நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது நம்ம இருக்கிறதுலதான் இருக்க முடியும் ஏன்னா நம்ம இப்ப ஒரே கதவு வாஸ்துப்படி தலைவாசல் பகுதியில ஒரே கதவு அப்படின்னா அது நன்றாக இருக்காது இரண்டு கதவுகள் நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் எத்தனை பேர் அப்படி இல்ல இல்லையா இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு தான் இருப்போம் பரவாயில்லை அப்படின்னு அது நிறைய பேருக்கு அது அமையாது அது நம்ம எதுவும் செய்யவும் முடியாது இருந்தாலும் ஒரு சில அதிகாரங்களுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணினா அது ஒரு நம்ம இதை பண்ணும்போது இது சரியாக இருக்கும் அப்படின்னு அதாவது இப்ப அடுப்புக்கும் சிங்குக்கும் நடுவுல நீங்க உட்டுல ஏதாவது ஒரு பொருள் நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த வாஸ்து கரெக்ட் ஆயிடும் அப்படின்னு கருதப்படுறதுனால நீங்க இந்த உட் வந்து நம்ம ஸ்பூன் வைக்கிறதுக்காக இந்த உடாலான இந்த உட் எதுவாக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டுல ஏதாவது ஒரு உட்டான பொருள் இருந்தது அப்படின்னா அந்த சிங்குக்கும் அந்த உப்புக்கும் நடுவில் நீங்க அதை வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த வாஸ்து கரெக்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா அந்த உட்டுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு அதை தவிர்க்கின்ற சக்தி இருக்கு அந்த தவறை தவிர்க்கின்ற சக்தி இந்த உட்டுக்கு இருக்கு அப்படின்னு கருதப்படுறதுனால நீங்க வந்து பெரும்பாலும் அந்த ஒரு ஸ்பூன் வைக்கிற அந்த உட்டாலான அந்த ஸ்டாண்டு நீங்க வாங்கி வச்சுக்கலாம் அப்படி இல்லைன்னா உட் மணப்பலகை ஏதாவது இருந்தா அதை நடுவுல வச்சுக்கலாம் அல்லது ஏதோ ஒன்று அதை நீங்க உட்டாலானதை நீங்க அங்க வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த வாஸ்து குறை நீங்கும் அப்படின்னு கருதப்படுறதுனால நாம் அதை செஞ்சு சரி பண்ணிக்கலாம் ஏன்னா நமக்கு தவறு அப்படின்னு தெரிஞ்சும் அதை நம்ம செய்யறது ஏன்னா இப்போ நிறைய வாஸ்துக்காக நிறைய வீட்டையும் இடிச்சு நம்ம சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஏன்னா அந்த வாஸ்து என்பது அவ்வளவு முக்கியமாகிவிட்டது உலகம் முழுவதும் அந்த வாஸ்துக்கள் சரியாக இருக்கின்றதா என்று நாம பார்க்கின்றோம் திருப்பதி ஏழுமலையான் வடகிழக்கு பகுதியில் அவர் அமர்ந்திருக்கிறதுனாலதான் நமக்கு நிறைய செல்வம் கொடுக்குது அப்படின்னு நிறைய நிபுணர்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க நிறைய நிறைய இப்படி ஆராய்ச்சிகள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய அது ஒரு மிகவும் சரிய கர இருக்கு அதனால திருப்பதி ஏழுமலையான் மட்டும் நம்ம இன்னமும் மேலும் மேலும் சொல்றது மகாலட்சுமியோட சேர்ந்து அவர் இருப்பது மிகவும் மாபெரும் சிறப்பாகும் சில பேர் சொல்றது உண்டு அங்க திருப்பதி அவர் இருந்தாலே அவரோட மார்பகத்தை மகாலட்சுமி தேவி குடி இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுகளுக்கோ வேறு தெய்வங்களுக்கோ அவங்களோட துணி இப்ப சிவனுக்கு நம்ம சொல்றதே கிடையாது சிவனும் பார்வதியும் சேர்ந்த படம் தான் இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம வலியுறுத்துவது கிடையாது ஆனா அதுவும் உண்மை அவங்க ஃபேமிலி போட்டோ இருக்கிறது நல்லது ஆனா சிவன் ஒரு ஜோதி சொரூபம் அவரு சரிபான் பாதியை பார்வதிக்கு கொடுத்தவர் அவர் அது நம்ம நிறைய படிச்சிருக்கோம் ஆனா இவர் ஏழுமலையான் வந்து அவருக்கு மார்பகத்துல நெஞ்சில செஞ்சிருப்பாரு மகாலட்சுமி தேவியை இருப்பினும் அவரோட சேர்ந்து ஏழுமலையானோடு சேர்ந்து மகாலட்சுமி தேவியும் சேர்ந்து இணைந்து இருப்ப இருப்பது போல சில பேர் பத்மாவதி தாயாரோட படமும் வச்சிருப்பாங்க அது மிக மிக சிறப்பாகும் அந்த படம் கண்டிப்பாக சேர்ந்த மாதிரி இருக்கணும் தனியாக அவர் இருப்பது அவ்வளவு நன்றாக இருக்காது அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சிறு சிறு வாஸ்து குறிப்புகள் நம்மால் முடிந்தவரை நாம செஞ்சுக்கலாம் அப்புறம் பழனி ஆண்டவர்களோட முருவர் படம் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க கண்டிப்பா அந்த ராஜ அலங்காரத்தில் அவர் தனியாக இருந்தாலும் பரவாயில்லை அவர் படம் இருப்பதும் உங்களுக்கு மிகவும் சிறப்பை தரும் நீங்க துணை செய்யும் இடங்கள்ல கூட ராஜ அலங்காரத்தில் இருக்கின்ற பழனி ஆண்டவர் படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அவர் தனி ஸ்வரூபம் பரவாயில்லை அப்படி இருக்கிறது இப்படி நம்ம சொல்றதுக்கு தான் ஜோடியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் எல்லாவற்றிற்கும் சொல்லுவது கிடையாது அதனால நம்ம அதை புரிஞ்சு ஏத்துக்கின்ற மனப்பான்மை நமக்கு இருக்கணும் இப்படியாக சிங்கிற்கும் அடுப்பிற்கும் நடுவில் இந்த ஒரு உடாலான எதை நீங்க வைக்கும் போது அந்த பெரிய அந்த வாஸ்து சரியான முறையில் இயங்கக்கூடும் என்பதை தான் நம்ம இந்த வீடியோல பார்த்தோம் இது உங்களுக்கு பெரிதும் பலன் அளிக்கும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க ஏன்னா எளிய முறை தான் நம்மகிட்ட உடல எவ்வளவோ இருக்கும் அதை நீங்க நடுவில் வச்சுக்கலாம் அது உங்களுக்கு நன்மையை தரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம் இன்னும் ஒரு வீடியோல நாங்களும் சந்திக்கிறோம் தேங்க்யூ